நெஞ்சை பதற வைக்கும் ஒரு சம்பவம் நடந்துள்ளது ஹோட்டலில் ஆர்டர் செய்த உணவு மேஜைக்கு வந்தது ஆனால் மரணம் சாப்பிட நேரம் கொடுக்கவில்லை மூச்சு நின்றது வாழ்வின் அடுத்த நொடி நம்பிக்கை இல்லை சக்தி பதவி பலம் பணம் சாதி மதவரி அரசியல் அதிகாரம் செல்வம் சொத்து சுகம் அனைத்தும் எங்கே மரணம் என்பது நிச்சயமானது மரணம் வருவதற்கு என்று எந்த காலமும் நேரமும் இல்லை அது எப்பொழுது வேண்டுமானாலும் வரலாம் எத்தனை வயதில் வேண்டுமானாலும் வரலாம் எப்படி வேண்டுமானாலும் வரலாம் நாம் வாழும் காலம் குறுகிய காலம் என்று உணர்ந்த பிறகும் மரணத்தை பற்றியும் அதன் பிறகு வரும் மறுமை பற்றியும் கவனக்குறைவாகவே உள்ளோம் மரணத்தை மறந்தவர்களாகவும் மரணத்தை பற்றிய சிந்தனையை இல்லாமெல்லாம் இருக்கின்றோம் இவ்வுலகில் உள்ள ஒவ்வொருவரும் மரணத்தை சுவைத்தே ஆக வேண்டும் இதுதான் வாழ்க்கை ஆர்டர் செய்த உணவு ஓட்டல் மேஜைக்கு வந்தது ஆனால் மரணம் ஒன்று கூட சாப்பிட நேரம் கொடுக்கவில்லை படிப்பினை பெறுவோம் அடங்கி வாழ்வதற்கு கற்றுக்கொள்வோம் மறந்து விடாதீர்கள் தூத்துக்குடியிலிருந்து தமிழண்டா இயக்க தலைவர் ஜெகஜீவன்